வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியலில் எல்லோரோட ஃபேவரட்டாக இருந்தவங்க nandhini அவங்க தான். nandhiniயா இந்த சீரியலில் நடித்த haripriya அவங்க அவ்வளோ சூப்பராக இந்த சீரியலில் நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில் கடைசி நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லா இடத்துலையும் கடைசியாக ஒரு டைம் உட்காந்தபடி அவங்க ஃபோட்டோ எடுத்து ரொம்பவும் சோகமாக பதிவிட்ட பதிவு இப்போது ரசிகர்களையும் ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதே போல் டப்பிங் பேசும்போதும் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க haripriya அவங்க. அந்த எமோஷ்னலை அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா nandhini கேரக்டர் அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு கேரக்டர்னு அவங்க பல இடங்கள்லையுமே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி haripriya அவங்க பதிவிடும்போது, nandhiniக்கு பாய் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் இதை சொல்கிறேன் நான். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் nandhini கதாபாத்திரம் எனக்கு. கண்டிப்பாக இது முடிவு கிடையாது, ஆனால் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்ச மாதிரி ஒரு மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் இருக்குது. இந்த கிச்சனில் நான் அவ்வளோ காசிப் பேசியிருப்போம் எங்களோட டீமோட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் எமோஷ்னலோட பதிவிட்டிருக்காங்க. என்னோட டீச்சர்ஸ் ஸ்ரீவித்யா, திருசெல்வம் இவங்களை நான் மிஸ் பண்ணுறேன். என்னோடய ரூம்மேட்ஸ் சத்யா, மோனிஷா, ஐஸ்வர்யா எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். என்னோட உடன்பிறவாதவங்களான விபுராமன், ஆக்டர்ஸ் கமலேஷ், சபரி பிரசாந்த், ரித்திகார் இவங்க எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க haripriya அவங்க. இந்த வீட்டுக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது சாதாரண ஷூட்டிங் வீடு கிடையாது, என்னோட இன்னொரு வீடு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க haripriya அவங்க. கண்டிப்பாக அடுத்த புது ப்ராஜெக்டில் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியலில் அவங்க நடிப்பாங்கன்னு நாம் காத்திருப்போம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொன்னது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.